கூடுதலா படிக்கிறவன் படிச்சுக்கிட்டு தான் இருக்கான். இந்தி பிரச்சார சபா நாளுக்கு நாள் வளர்ந்துகிட்டு தான் போகுது. அதை இழுத்து மூடலை. அதுக்கு தடை போடுங்க, அந்த தெருவையை சீல் வைங்கன்னா எந்த திராவிட இயக்க அரசும் அப்படி நடந்துகிட்டதே இல்லை. செழித்து வளர்ந்துகிட்டு தான் இருக்கு.
இல்ல, பாஜக ஒரு வாதம் வைக்கிறாங்களே, ஏழை எளிய மக்கள் அரசு பள்ளி மாணவர்கள் ஏன் படு படிக்கக்கூடாது,
என்னன்னு அதையே நீங்க திணிக்கிறீங்க? எதுக்காக நீங்க திணிக்கிறீங்க அதை? இப்போ பிஎம் ஸ்ரீ ஸ்கீம்ல மூன்றாவது மொழியாக ஏதேனும் ஒரு மொழி தான் நாங்க சொல்றோம், இந்தின்னு சொல்லுங்கிறாங்களே, இது யோக்கியமற்ற, அதாவது என்ன, எதுக்குள்ளே போய் ஒளிஞ்சுக்கிட்டு பண்ற ஒரு வாதம். சரி, மற்ற மொழிகளுக்கு ஏதாவது இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் ஏற்படுத்திருக்கீங்களா? சமஸ்கிருதத்துக்கு தான் கொண்டு கொடுக்குறீங்க. பயன்பாட்டில் இல்லாத மொழிக்கு கோடிக்கணக்கான ரூபாயை செலவழிக்கிற மத்திய அரசு. இங்க கேந்திரிய வித்யாலயன் பள்ளிகள் இருக்குல்ல, அங்க தமிழை எந்த லட்சணத்துல இவங்க சொல்லிக் கொடுக்குற மாதிரி மூன்றாவது மொழி, அடுத்த மொழி, அவர்கள் பார்வையில் தமிழ் அடுத்த மொழி, கூடுதல் மொழி, எந்த லட்சணத்துல நீங்க வச்சிருக்கிறீங்க? அண்ணாமலை இதய சுத்தியோடு அதை எடுத்து ஒரு ஆய்வு பண்ணி ஒரு வெள்ளை அறிக்கை வெளியிடணும். தமிழ்நாட்டில் இருக்கிற கேந்திரிய வித்யாலய பள்ளி தமிழ் படிக்கிற மாணவர்கள் நிலை, தமிழ் சொல்லிக் கொடுக்கும் ஆசிரியர்கள் எண்ணிக்கை, அனுமதிக்கப்பட்ட எண்ணிக்கை, இன்னைக்கு இருக்கிறவங்க யாரு, இதெல்லாம் சொல்லுவாரா? சோ அந்த கோரிக்கையில அந்த பார்வையில நியாயம் இருக்கிற மாதிரி காமிச்சு நேர்மையற்ற ஒரு விஷயம் ஒளிஞ்சிருக்கிறனால நம்ம உஷாரா இருக்க வேண்டியிருக்கு. இருக்கட்டும். அப்போ அமல்லா அமல்படுத்திட்டு இருக்க ஒரு அடிப்படை கொள்கையை மாத்தினாதான் இயல்பாக நியாயமாக தர வேண்டிய நிதியை தருவோம்னு சொன்னா, அப்பதான் நான் ஏற்கனவே ஒரு பேட்டியில சொன்னேன், உங்களுக்குன்னு அடிப்படை கொள்கைகள் இருக்கு பிஜேபிக்குன்னு, அந்த கொள்கையை சொல்றீங்க, ஆட்சிக்கு வர்றீங்க. உத்தரகாண்ட்ல நடந்ததுனால நான் சொல்றேன், நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் பொது சிவில் சட்டத்தை அமல்படுத்தணும்னு தேசிய அளவுல பிஜேபி தேர்தல் வாக்குறுதி கொடுக்குற மாதிரி உத்தரகாண்ட் மாநில சட்டமன்ற தேர்தலையும் அந்த மாநில பிஜேபி வாக்குறுதி கொடுத்தாங்க. மக்கள் ஓட்டு போட்டாங்க, பிஜேபி ஆட்சி வந்தது. இந்தியாவிலே முதல் மாநிலமா காமன் சிவில் கோடு, பொது சிவில் சட்டத்தை அவங்க அமல்படுத்திட்டாங்க. இப்போ மத்திய அரசு வேற ஒரு கட்சி ஆட்சியில இருந்து நீங்க இந்த காமன் சிவில் கோடு, பொது சிவில் சட்டத்தை அமல்படுத்துனதை நீக்குனாதான் நாங்க உங்களுக்கு தர வேண்டிய அந்த சுகாதாரத்துறையிலேருந்து வரக்கூடிய நிதியவோ, கிராமப்புற வளர்ச்சி ரூரல் டெவலப்மெண்ட்ல இருந்து வரக்கூடிய அந்த நிதியவோ ஆயிரம் கோடி, ரெண்டாயிரம் கோடி, ஐயாயிரம் கோடி தருவோம்னு சொன்னா அது யோக்கியமற்ற வாதம் தானே. ஒரு மக்களுடைய உணர்வுகளை அந்த மக்கள் ஆதரித்த கொள்கையை நீக்குனாதான் நாங்க தர வேண்டிய நியாயமா தர வேண்டிய நிதி, கொடுக்க வேண்டிய நிதியை கூட கொடுப்போம்னு சொல்ல எந்த வகையில நியாயம்னு சொல்லுங்க.
இது சட்டம்ன்றாருல.
அதே தான் அவங்க சொல்றாங்க.
இப்போ வந்து மத்திய அமைச்சரே சொல்றாரு, இது சட்டம், சட்டத்தை பின்பற்றுங்க.
அந்த சட்டத்தை ஏத்துக்கணும்னு அவசியம் கிடையாது. இது சர்வாதிகார நாடு கிடையாது. எந்த சட்டம் கொண்டு வந்தாலும் அந்த மாநிலங்கள் விரும்பினால்ங்கிற ஒரு வார்த்தை சேர்த்துதான் இருக்கும். இப்ப நீங்க இதை ஏத்துக்கல, ஆட்சியை கலைச்சிட்டீங்களா? கூட்டாட்சி தத்துவத்தை சிதைக்கிறீங்க, சிதைக்கிறது நீங்க தான்.